எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, வீழ்ச்சியை தரும் நட்சத்திர மரண நாழிகை. நட்சத்திரத்துக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து அமிர்த நாழிகை அப்படின்னு ஒன்று இருக்குது, உஷ்ண நாழிகை அப்படின்னு ஒன்று இருக்குது, விஷ நாழிகை அப்படின்னு ஒன்று இருக்குது, மரண நாழிகை அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மரண நாழிகை. அதாவது எந்த காரியம் செஞ்சாலும் அந்த டைமில் செஞ்சால் ஃபெயிலியர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரம் இருக்குது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். அது எந்தெந்த நேரம் அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். இதில் நாளிகையில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நாளிகை அப்படின்னா ஒரு நாளிகை அப்படிங்கிறது இருபத்தி நாலு நிமிஷம். அப்போ ரெண்டரை நாளிகைங்கிறது ஒரு மணி நேரம். இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எட்டுலேருந்து பத்து நாளிகைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு ரெண்டரை நாளிகைங்கிறது ஒரு மணி நேரம், அஞ்சு நாளிகைங்கிறது ரெண்டு மணி நேரம், ஏழரை நாளிகை அப்படிங்கிறது மூணு மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு அரை நாளிகை அப்படிங்கிறது பன்னெண்டு நிமிஷம். அப்போ மூணு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் கழித்து தான் இந்த எட்டு நாளிகை வந்து உதயமாகும். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. இதில் நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா, சூரிய உதயத்திலேருந்து இந்த நாளிகையை வந்து கூட்டிடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு காலையில் ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்னா ஆறு மணிலேருந்து இந்த எட்டு நாளிகையை வந்து கூட்டக்கூடாது. எட்டு நாளிகைனா மூணே கால், மூணு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம். அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்னா ஒம்பது மணி பன்னெண்டு நிமிஷத்துக்கு வந்து இந்த நாளிகை உதயமாகுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன். இது வந்து நட்சத்திர உதய நேரம். இன்றைக்கி வந்து எத்தனை டைமில் வந்து அஸ்வினி நட்சத்திரம் உதயமாகுதுன்னு பார்க்கணும். இன்றைக்கி என்ன நட்சத்திரம் ஓடுதுன்னு பார்க்கணும். அந்த நட்சத்திரம் எந்த டைமில் உதயமாகுதுன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு மதியம் ரெண்டு மணிக்கு நட்சத்திரம் உதயமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு மணிலேருந்து இந்த எட்டு நாளிகை கூட்டினா எவ்வளோ வரும்? ரெண்டு மணிலேருந்து ஒரு மூணு மூணு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் கூட்டிக்கோங்க. அப்போ ரெண்டு மணிலேருந்து ஒரு மூணு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் கூட்டினா அஞ்சு மணி பன்னெண்டு நிமிஷத்துக்கு தான் இந்த நாளிகை வந்து உதயமாகும். இது வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். அப்போ எந்த டைமில் ஒவ்வொரு நட்சத்திரமும் உதயமாகுதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த உதயமாகிற நேரத்துலேருந்து எட்டாவது நாளிகையிலேருந்து இந்த மரண நாளிகை ஸ்டார்ட் ஆகுது. அந்த நாளிகை டைம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நிமிஷம். ரெண்டு நா ரெண்டு நாளிகைங்கிறது நாற்பத்தெட்டு நிமிஷம். அப்போ நாற்பத்தெட்டு நிமிஷம் டைம் பீரியடுக்கு வந்து இந்த கண்டம் இருக்குது. இந்த க குறிப்பிட்ட டைமில் வந்து எந்த காரியமும் செய்யாதீங்க, புது காரியங்கள் தொடங்காதீங்க, நல்ல விஷயங்கள் செய்யாதீங்க, பிரயாணம் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் பாதிப்பு, தோல்விங்கிறது உறுதி. இந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது எந்த யூடியூப்லேயும் உங்களுக்கு கிடைக்காது. இது வந்து ரேராக கிடைக்கக்கூடியதை தேடி எடுத்திருக்கேன் நான். எந்த யூடியூப்பில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலும் இந்த மரண நாளிகை நேரம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை மட்டும்தான் என்னோடய வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து விருப்பம் உள்ளவங்க இதை நோட் பண்ணிக்கோங்க. விருப்பம் இல்லாதவங்க கமெண்ட் பண்ணாமல் சேனல் விட்டு வெளியில் போயிருங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட டைம் வந்து மரண நாளிகை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லி ரெண்டு விதமாக பிரிக்கிறோம். சந்திரன் வளர்பிறையில் இருக்கும்போது இந்த குறிப்பிட்ட நாளிகை வந்து எடுத்துக்கணும். தேய்பிறையில் சந்திரன் இருக்கும்போது இந்த நாளிகை கணக்கை வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ அஸ்வினி வந்து அஸ்வினி உதயமான நேரத்திலிருந்து எட்டு நாளிகையிலேருந்து பத்து நாளிகை வரைக்கும் மரண நாளிகை வளர்பிறையில். தேய்பிறையில் ஐம்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி ஆறு வந்து மரண நாளிகை அப்படின்னு எடுத்துக்கலாம். பரணி நட்சத்திரத்துக்கு நாலுலேருந்து ஆறு நாளிகை வந்து மரண நாழிகை. தேய்பிரையில் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் மரண நாழிகை. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுலேருந்து பதினாலு நாழிகை வந்து மரண நாழிகை. தேய்பிரையில் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி நாலு நாழிகை வந்து மரண நாழிகை. ஒரு நாளைக்கு அறுபது நாழிகை இருக்குது. பன்னெண்டு மணி நேரங்கிறது முப்பது நாழிகை, இன்னொரு பன்னெண்டு மணி நேரங்கிறது அடுத்த முப்பது நாழிகை. அப்போ இது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி நாலாவது நாழிகையில் வந்து மரண நாழிகைன்னு சொல்லப்படுது. அப்போ அந்த டைம், அதாவது சூரிய உதயத்தை எடுக்காதீங்க, நட்சத்திர உதய நேரம். இப்போ நட்சத்திரம் வந்து நைட் ஒரு மணிக்கு உதயமாகலாம், நட்சத்திரம் வந்து காலையில் உதயமாகலாம், நட்சத்திரம் இரவு எட்டு மணிக்கு கூட உதயமாகலாம். எந்த டைம்லனாலும் இந்த நட்சத்திரம் வந்து உதயமாகலாம். அந்த நட்சத்திரம் உதயமான நேரத்துலேருந்து இந்த நாளிகையை வந்து நீங்கள் கூட்டிக்கணும், அவ்வளோதான் லாஜிக். ரோஹிணியினுடைய ந இது மரண நாளிகை பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து நாலு நாளிகை, தேய்பிரையில் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு நாளிகை. மிருகசீரிடத்தினுடைய வளர்ப்பிறை மரண நாளிகை வந்து நாலு டு ஆறு நாளிகை, தேய்பிரையில் வந்து நாற்பத்தெட்டு டு ஐம்பது நாளிகை. திருவாதிரையினுடைய மரண நாளிகை வளர்ப்பிறையில் பதினாலு டு பதினாறு பதினாலு டு பதினாறு நாளிகை, தேய்பிரையில் நாற்பத்தாறு டு நாற்பத்தெட்டு நாளிகை. புனர்பூசம் வந்து வளர்ப்பிறையில் மரண நாளிகை பத்து டு பன்னெண்டு நாளிகை, தேய்பிரையில் நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தாறு நாளிகை. பூசம் வந்து பதினாறுலேருந்து பதினெட்டு நாளிகை வளர்ப்பிறையில், தேய்பிரையில் நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி நாலு நாளிகை. ஆயிலியம் வந்து இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறு நாளிகை வளர்ப்பிறையில், தேய்பிரையிலேருந்து முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு நாளிகை. இதை நீங்கள் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த வளர்ப்பிறையில் இருக்கிறத அப்படியே ரிவர்ஸில் போட்டால் தேய்பிரைக்கு வந்துடும். இப்போ அஸ்வினியில் வர்றதை வந்து தேய்பிரையில் வந்து ரேவதிக்கு வர்றது தான் அஸ்வினிக்கு வரும். இப்படி அப்படியே ரிவர்ஸில் போட்டிங்கன்னா தேய்பிரை வந்துடும். அதில் ஒரே ஒரு மூணு நட்சத்திரத்துக்கு மட்டும் டைம் மாறுபடுது, மற்ற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது ரிவர்ஸில் போட்டால் கரெக்டாக வந்துடும். அப்போ வளர்ப்பிறை தெரிஞ்சுக்கிட்டால் தேய்பிரையில் அப்படியே மாற்றி போட்டுக்கலாம். உங்களுக்கு புரியுறதுக்கு சொல்கிறேன். மகா நட்சத்திரத்துக்கு வந்து வளர்ப்பிறையில் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு நாளிகை மரண நாளிகை, தேய்பிரையில் முப்பத்தி நாலு டு முப்பத்தாறு. பூரம் நட்சத்திரத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலாவது நாளிகை மரண நாளிகை வளர்பிறையில், தேய்பிரையில் முப்பத்தாறு டு முப்பத்தெட்டு. உத்திரத்துக்கு வந்து ஒன்று டு ரெண்டு நாளிகை வந்து வளர்பிறையில் மரண நாளிகை, தேய்பிரையில் முப்பத்தெட்டு டு நாற்பது நாளிகை வந்து மரண நாளிகை. ஹஸ்தத்துக்கு வந்து இருபத்தாறு டு இருபத்தெட்டு மரண நாளிகை, தேய்பிரையில் இருபத்தெட்டு டு முப்பது வந்து மரண நாளிகை. சித்திரைக்கு வந்து முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு மரண நாளிகை, தேய்பிரையில் முப்பது டு முப்பத்தி ரெண்டு மரண நாளிகை. ரெண்டுமே வந்து ஒன்று தான் சித்திரைக்கு. சுவாதிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பது மரண நாளிகை, தேய்பிரையில் இருபத்தாறு டு இருபத்தெட்டு மரண நாளிகை. விசாகமுக்கு வந்து முப்பத்தெட்டுலேருந்து நாற்பது மரண நாளிகை, இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு தேய்பிரையில் மரண நாளிகை. அனுசத்துக்கு வந்து முப்ப முப்பத்தாறு டு முப்பத்தெட்டு மரண நாளிகை வளர்பிறையில், தேய்பிரையில் இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு மரண நாளிகை. கேட்டைக்கு வந்து முப்பத்தி நாலு டு முப்பத்தாறு மரண நாளிகை, தேய்பிரையில் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு மரண நாளிகையாக வரும். மூல நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி நாலாவது நாளிகை வந்து அந்த குறிப்பிட்ட அந்த ரெண்டு நாளிகை மட்டும் மரண நாளிகையாக வரும். தேய்பிரையில் வந்து இருபத்தி நாலு டு இருபத்தாறு நாளிகை. பூராடத்துக்கு நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி நாலு மரண நாளிகை வளர்பிறையில், தேய்பிரையில் பதினாறு டு பதினெட்டு மரண நாளிகை. உத்திராடத்துக்கு வந்து நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தாறு நாளிகை வந்து மரண நாளிகை வளர்பிறையில், தேய்பிரையில் பத்து டு பன்னெண்டு நாளிகை.
திருவோணம் வந்து நாற்பத்தாறு டு நாற்பத்தெட்டு மரண நாழிகை, தேய்பிரையில் வந்து பதினாலு டு பதினாறு. அவிட்டம் வந்து நாற்பத்தெட்டு டு ஐம்பது மரண நாழிகை, தேய்பிரையில் ஆறு டு எட்டு மரண நாழிகை. சதயம் வந்து ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு மரண நாழிகை, தேய்பிரையில் நாலு டு ஆறு மரண நாழிகை. பூரட்டாதி வந்து ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலு மரண நாழிகை, தேய்பிரையில் ரெண்டு டு நாலு மரண நாழிகை. உத்திரட்டாதி வந்து வளர்பிறையில் ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலு நாழிகை, அதாவது மரண நாழிகை, தேய்பிரையில் நாலு டு ஆறு வந்து மரண நாழிகை. ரேவதி வந்து ஐம்பத்தி நாலு டு ஐம்பத்தாறு மரண நாழிகை, தேய்பிரையில் வந்து எட்டு டு பத்து மரண நாழிகை. இந்த சார்ட்டு போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப முக்கியம். எந்த ஒரு சுபகாரியத்துக்கும் இந்த குறிப்பிட்ட நாளிகையில் எதையுமே குறிக்கக்கூடாது, எந்த செயலும் பண்ணக்கூடாது, எதையுமே தொடங்கவும் கூடாது. இது மூல நூல்களே ரொம்ப ரேராக தான் இருக்குது. நிறைய மூல நூல்களை சொல்லப்படலை, யாருமே சொல்லாத விஷயம் யூடியூப்பில். அதனால் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ் இல்லைன்னா பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.